பிஜேபி கம்யூனல்ங்கிறான்? எல்லா மதங்களையும் சமமாக நடத்துன்னு சொல்றது கட்சி பிஜேபி. எல்லா மதத்துக்கும் சமமான உரிமை கொடு, சமமான வழிபாட்டு சுதந்திரம் கொடு, சமமான மரியாதை கொடு, சமமான சலுகைகள் கொடு, எல்லா மதத்தையும் சமமா நடத்துன்னு சொல்றோம். ஒரு மதம் இன்னொரு மதத்தை அழித்தோ எதிர்த்தோ மதமாற்றம் செய்தோ அது வளரக்கூடாது என்று சொல்லுகிற கட்சி வகுப்புவாத கட்சியாம். எல்லா மதத்தையும் சமமா நடத்தணும். ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியா நீ முதுகு சொறி, ஒவ்வொரு மதத்தையும் தனித்தனியா குஷிப்படுத்து, ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியா நீ சலுகைகள் கொடுன்னா அதுக்கு பேரு செக்குலரிசம் அப்படின்னு சொல்றோம். திமுகவினுடைய மதசார்பற்ற தன்மைன்னா என்ன? இந்துன்னா திருடன்னு சொல்றது. திமுகவுடைய செக்குலரிசம் என்ன? ராம எந்த காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சான்னு கேட்கறது. ஸ்டாலினுடைய செக்குலரிசம் என்ன? ரொம்ப கேவலமான திருமண மந்திரங்களை இந்துக்கள் தங்கள் திருமணங்களில் ஓதுகிறார்கள் சொல்ல, நம்ம சொல்ற மந்திரம் கேவலமான மந்திரம்னு ஸ்டாலின் சொல்றார்.
ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
கனிமொழியோட செக்குலரிசம் என்ன? திருப்பதி வெங்கடாஜலபதி வல்லமை வாய்ந்த கடவுள்னா உண்டியலுக்கு எதுக்கு பூட்டு, போலீஸ் பாதுகாப்பு ஏன் போட்டிருக்குன்னு கனிமொழி அக்கா கேக்குது.
கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென்டன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்?
சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
இதுதான் செக்குலரிசமா? நான் இந்து பண்டிகைகளுக்கு எந்த வாழ்த்தும் சொல்ல மாட்டேன்றது திமுகவினுடைய டெக்ளேர்ட் ஸ்டேட்மெண்ட். அவங்களுடைய ஸ்டாண்ட் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது ராமஜெயமியோ கிருஷ்ணாஷ்டமியோ தீபாவளியோ தைப்பூசமோ எதற்கும் வாழ்த்து செய்ய கிடையாது.
ஆனா ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய திமுக
அது ஒன்றும் அது எங்களுடைய இஷ்டம்.
இந்த மாற்றம் தவிர்க்க முடியாதுன்னு பாக்குறீங்க.
முடியாது.
ஆனா ரம்ஜானுக்கு உண்டு, பக்ரீத்துக்கு உண்டு, கிறிஸ்துமஸுக்கு உண்டு, குட் ஃப்ரைடேக்கு உண்டு, ஈஸ்டருக்கு உண்டு, அதுக்கெல்லாம் வாழ்த்து உண்டு. என்னைக்காவது ஐயா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லாம இருந்திருக்கிறாரா நரேந்திர மோடி? பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லாம இருந்திருக்கிறாரா? எல்லா மதங்களையும் நாம் சமமாக பார்க்கிறோம், அது கம்யூனல். எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கறது தான் கம்யூனல்னு சொன்னா நாங்க வகுப்புவாதின்னு பச்சை குத்திக்கிட்டு வர்றோம் பாரதிய ஜனதா கட்சிகளை. எங்களுக்கு ஆட்சேபனே கிடையாது. நீ என்ன சொல்றது? நானே குத்திக்கிறேன், பச்சை குத்திக்கிறேன், வகுப்புவாதி தாண்டா அப்படின்னு. ஏன்? எல்லாத்தையும் சமமா பார்க்கறதுனால. திமுகவினுடைய மதசார்பற்ற தன்மைன்னா என்ன? இந்துன்னா திருடன்னு சொல்றது.
திமுகவுடைய செக்குலரிசம் என்ன? ராம எந்த காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சான்னு கேட்கறது. ஸ்டாலினுடைய செக்குலரிசம் என்ன? ரொம்ப கேவலமான திருமண மந்திரங்களை இந்துக்கள் தங்கள் திருமணங்களில் ஓதுகிறார்கள் சொல்ல, நம்ம சொல்ற மந்திரம் கேவலமான மந்திரம்னு ஸ்டாலின் சொல்றார்.
ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.